வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு மகளிர் தினம். நாளை முன்னிட்டு இன்னைக்கு செம்மையா ஒரு அதிரடி ஆஃபர் போட போறோம். மூணு சாரி 500 ரூபாய்ங்க. ஃபுல்லா ஜார்ஜெட் பூனம் சாரி செம்மையா இறக்கிருக்கிறோம். கலெக்ஷன் வேற லெவல்ல இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் தான் வராது. சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிருக்கிறோங்க. அருமையா இருக்கு சாரீஸ் எல்லாமே. ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். ஜார்ஜெட் பூனம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி, நல்லா சாஃப்ட் பூனம், இந்த மாதிரியான சாரி கலெக்ஷன்ஸ் தான் ரெகுலர் வேர்க்கு செம்மையா கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ஃபுல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எதுலயுமே வந்து உங்களுக்கு பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாரி சாலிடா 5.25 மீட்டர் வந்துரும். அருமையான சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒர்க் சாரி எல்லாம் இருக்குங்க. பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நிறைய சாரீஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மூணு சாரி 500. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்ப நம்ம பாக்குறது சூப்பரான ஒரு ரெட் கலர் சாரி மேம். அதுல வந்து நியூ யூனிக்கான டிசைன்ஸ், பர்பிள் மிக்சிங். உங்களுக்கு செம்மையான ஒரு ஓபன் டாப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாவா இருக்கு. அருமையான இந்த சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மட்டும்தான். சிங்கிள் சாரி போதும்னா 180 வந்துரும். சோ உங்கள் சாய்ஸ் தான். ஃபேப்ரிக் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். மீட்டர் பாத்தீங்கன்னா 5.25 மீட்டர் சாலிடா வந்துரும். இதான் பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் வராது. அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். எல்லா சாரியுமே செம்ம யூனிக்கா எடுத்திருக்கோம். மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம பெண்களுக்கு செம்மையான ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். சாரியோட colour blue colour, flower pattern ரொம்ப ரொம்ப நீட்டா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணு சாரி 500 ரூபாய். செமையான யூனிக்கான டிசைன் மேம். ஜார்ஜெட் பூனம் சாரி செம்ம கிரேல உங்களுக்கு அழகான ஒரு பிளாக் ஃபிளவர் பேட்டர்ன். இந்த கலர் காம்பினேஷன் செமையா இருக்கு. வேர் பண்றதுக்குமே அவ்வளவு நீட்டா அழகா இருக்கும். சூப்பரா சூப்பர். எல்லா கலெக்ஷன் நல்லா இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த முறை வந்திருக்க சாரியில வேற லெவல்ல இருக்கு. சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும் பாருங்க. பல்லு டிசைன் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. சாரி 5.25 மீட்டர் வந்துரும். மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா 180, 180 ரூபா வரும். அழகான ஒரு ஆனியன் பர்பிள் வித் பிரவுன் கலருங்க. செம்ம கலர் டிசைன்ஸ் சூப்பரா சூப்பர். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட். பல்லு டிசைன் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான சாண்டில் வித் அழகான ஒரு சூரியகாந்தி பூ டிசைன்ஸ் மேம். ஃபேப்ரிக் பாக்குறீங்களா? அவ்வளோ சாஃப்ட் ஸ்மூத்தா இருக்கு. இந்த சம்மருக்கே நம்ம கட்டிக்கலாம். எனக்கு பூனம் சாரி தான் நான் கட்டுவேன், எனக்கு ஜில்லுன்னு வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரி எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். அட அட, என்ன கலெக்ஷன் பாருங்க மேம். கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த முறை வந்திருக்கிற சாரி எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி ட்ரிபிள் ஷேடுல ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராதுங்க. சாரி 5.25 மீட்டர் வந்துடும். மூணு சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி வேற லெவல், வேற லெவலுங்க. கலர் நல்ல ஒரு பிங்க் வித் இங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஆபீஸ் யூஸ் கூட நல்லா இருக்கும். சிந்தட்டிக் கூட ஆபீஸ் யூஸ் கட்டுறாங்க, அவங்களுக்கே செம்மையா இருக்கும். சாரில பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய் மட்டும் தான். அழகான ஒரு garden saree, light weight garden saree. Colour செம்ம நேவி ப்ளூ வித் ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். பல்லு டிசைன்ஸ் வந்துருங்க. பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய்.
அழகான டார்க் ரெட் கலர் மேம், செம்ம. இது ஃபுல்லா ரோஸ் ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. பிளவுஸ் வராதுங்க. மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப பிரீமியமான டிசைன். சாரியுமே பிரீமியமான சாரி. பிளவுஸ் மட்டும் தான் வராது உங்களுக்கு, பல்லு டிசைன்ஸ் வந்துரும். இந்த கலர் டிசைன் சூப்பர். மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஆலிவ் கிரீன்ல royal blue colour flower and வந்து கிரீன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். செம்மையா இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பர். பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். மேம் சாரி சூப்பரா இருக்கு மேம். அவ்வளோ சாஃப்ட், கையில பிடிக்கும் போது ஜில்லுன்னு இருக்கு. மூணு சாரி 500 ரூபாய் மட்டும்தான். நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். நல்ல நல்ல ஒரு அழகான ஒரு சாரி. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணு சாரி 500 ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச பர்பிள் கலர் மேம். நல்ல ஒரு அழகான டார்க் கலர். டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணா எடுக்கும் போது சாரி 500 ரூபா மட்டும் தான் மேம். சாரீஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கு. மூணு சாரி 500. செம்ம அழகு மேம். சூப்பரான சாரி. நல்ல ஒரு பிரவுன் ஷேடு, தேன் கலர்ல ஒரு பிரவுன் ஷேடு அண்ட் வந்து பிளாக் கலர் மேம். வேற லெவல்ல இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த டிசைன்ஸ் அவ்வளோ யூனிக்கா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒயிட் வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீ கிரீன் கலர்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன் அண்ட் கிரீன் வந்திருக்கு. இந்த சாரியில நம்ம 2 நாளைக்கு முன்னால ஃபுல் சாரி வீடியோ போட்டிருந்தோம். அதாவது பிளவுஸோட போட்டிருந்தோம் 550க்கு. ஸோ இந்த சாரி இப்போ ஆஃபர் கொடுக்குறோம். பிளவுஸ் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக மூணு சாரி 500 ரூபாய் கொடுக்குறோம். பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துடும். பிளவுஸ் மட்டும் வராது. அழகான ஒரு கிரீன் கலர்ல flower pattern, December green colour ma'am. Ma'am fabric எல்லாம் அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியை நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான சாரி மேம். இது பாத்தீங்கன்னா கிரேல, அதாவது சாரி வந்து நேவி ப்ளூ, கிரே கலர்ல லீவ்ஸ் அண்ட் ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கிறதுனால நேவி ப்ளூ தெரியல. பட் செம்ம லுக்கு. கட்டினா வேற லெவல்ல இருக்குங்க. ரொம்ப நீட்டா இருக்கும். ஆபீஸ் போறீங்கன்னா இந்த சாரி எல்லாம் எடுத்து கட்டிட்டீங்கன்னா வேற மாதிரியா இருக்கும். அருமையான ஒரு சாரி. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபா. அவ்வளவு சாஃப்டா இருக்குங்க. ஜார்ஜெட் பூனம் சாரியில சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் பார்டர் வந்து பிஸ்கட் கலர் மேம். இது வந்து சாட்டின் ஜரியோட உங்களுக்கு சாட்டின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க இந்த பார்டர். செம்மையான பிரீமியம் சாரி. பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துட்டு பிளவுஸ் மட்டும் வராது. சாரி 5.25 மீட்டர் சாலிடா வந்துருங்க. மூணா நீங்க எடுக்கும்போது 1000 ரூபாய் மட்டும் தான். நிறைய சாரீஸ் இருக்கு மேம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. ஸ்க்ரோல் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நீங்க பார்க்கும்போது நிறைய சாரீஸ் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அப்படியே நீங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த சாரிக்கெல்லாம் கிஃப்ட் இருக்குதாங்க. கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. எல்லாத்துக்குமே நம்ம மகளிர் தினம் முடியிற இந்த மாசம் ஃபுல்லுமே உங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. சோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரியும் கொடுக்குறோம். நம்ம பெண்களுக்காக செமையா ஒரு ஆஃபரும் கொடுக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம கிஃப்டோட பாருங்க. அருமையான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. செம ஃபுல்லா ஒரு கலம்கரியில ஃபிளவர் பேட்டர்ன் வந்துருக்கு மேம். செம டிசைன் சூப்பர். அழகான கிரே கலர்ல சீ கிரீன் கலர் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய்.
ஜார்ஜெட் பூனம் சாரி மேம், ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கலர் பிரவுன் வித் பிங்க் கலர்ல அழகோ அழகு. சாரில பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்பவே அழகான கலர் ஆரஞ்சுல மேம். இந்த ஃபேப்ரிக் நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சாஃப்ட். இந்த ஃபேப்ரிக் என்ன சொல்றதுன்னா காட்டனும் இல்ல, ஷிஃபானும் இல்ல, இது ஒரு மாதிரியான ஃபேப்ரிக். இதெல்லாம் ரேரா தான் நம்ம கிட்ட வரும். கலரே சூப்பர், ஃபிளவர் பேட்டர்ன் ஓவா இருக்கு. நல்ல ஒரு பிங்க் கலர்ல பிளவுஸ் போடும்போது எப்பயுமே ஆரஞ்சு வித் பிங்க் பிளவுஸ் போட்டு பாருங்க மேம், செமையா இருக்கும். பல்லு டிசைன் வந்துடும், பிளவுஸ் வராது. சாரியோட லென்த் நாங்க வீடியோ காமிக்கும் போது தெரியும் பாருங்களேன். இப்படி போடும் போதே உங்களுக்கு லென்த் தெரியும். நிறைய பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னா கலர் மாத்தி எடுத்துக்கிறேன்றதுக்காக எனக்கு பிடிக்கல, இல்ல லென்த் கம்மி இல்லைன்னா எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. ஸோ உங்களுக்காக பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. 3 சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் தான், எல்லாமே ஜார்ஜெட் பூனம் தான். சூப்பரான ஒரு ரெட் கலர் பார்டர், லைட் ஒரு கனகாம்பர ரெட் கலர்ல வந்து இந்த டிசைன்ஸ் மேம். சாரி ஃபுல்லுமே அவ்வளோ ஒரு யூனிக்கா ஒரு மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கு. எம்போஸ் மாதிரி இருக்கு சாரி, வேற மாதிரி இருக்கு கலர் டிசைன்ஸ் எல்லாமே. மூணா எடுக்கும்போது 500 ரூபா மட்டும்தான். ஒவ்வொரு சாரி நான் சொன்னாதான் தெரியும். 3 சாரி 500 ரூபா, 3 சாரி 500 ரூபான்னு போட்டோம்னா அப்படியே பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. சாரி பத்தின என்ன ஃபீல் கொடுக்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு நல்லா புரியும். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நிறைய சாரீஸ் மகளிர் தினத்தை முன்னிட்டு சூப்பரான ஆஃபர்ல போடுறோம். அது மட்டும் இல்ல, மகளிர் தினத்தை முன்னிட்டு நானே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிருக்கேன் எல்லா சாரியுமே பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிஸ்கட் கலர் வித் சூப்பரான ஒரு மல்டி கலர். இதுல வர பாக்ஸ் டிசைன்ஸ்ல கலங்கரி பேட்டர்ன் மேம், ரொம்ப யூனிக், ரொம்ப ரொம்ப யூனிக். பல்லு டிசைன்ஸ் வந்துரும் பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் பாவா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். வேற லெவல்ல இருக்கு மேம் இந்த துணி. எல்லா சாரியுமே இப்படியே சொல்றீங்களா மேம், எந்த சாரியுமே எடுக்கிறது மேம்? எல்லா சாரியுமே நல்லா இருக்கு, எடுத்துருங்க. எல்லாம் 6 6 சாரி 8 8 சாரி எடுத்துருங்க. செம்ம கலர் டிசைன்ஸ் பாருங்க. மைல்டான ஒரு ஆரஞ்சுல ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, ரோஸ் ஃபிளவர். ஸோ பாருங்க, இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். அருமையான சாரி மேம். பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ராயல் ப்ளூ கலர் நான் கேட்டேன், எனக்கு ராயல் ப்ளூ கலர் கிடைக்கல, நான் கேட்டேன் எனக்கு கிடைக்கல. நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருந்தீங்க. ராயல் ப்ளூ கலர் மேம், சூப்பரான ஒரு குட்டி பாக்ஸ் டிசைன்ஸ், ஜார்ஜெட் பூனம் சாரி செம்மையா இருக்கு. சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும். காட்டுவோம் உங்களுக்கு பாருங்க, பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு கிரே கலர் மேம். இந்த சாரி பாத்தீங்கன்னா கார்டன் சாரி, நல்ல பிரீமியம் குவாலிட்டி, நல்ல நல்ல பிரீமியம் குவாலிட்டி. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபா. வேற லெவல்ல இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா நல்லா இருக்கு. கார்டன் சாரிலேயே ஹை பிரீமியம் சாரீஸ். 3 சாரி 500 ரூபா. குசி ப்ரோசா மேம். இந்த சாரி குசி ப்ரோசா செம நல்ல ஒரு mile green with orange colour, நல்ல பிரீமியம் சாரி. இது நல்லா என்ன சொல்றது, நல்ல நல்லன்னு சொல்ல முடியும், நல்லா இருக்கு எல்லாமே. அருமையான ஒரு பல்லு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு சாண்டில் வித் பிங்க் கலர். இது பாத்தீங்கன்னா சாட்டின் பார்டர். இது ரெண்டுமே சாட்டின் பார்டர் மேம். நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி சாரி வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு. உங்களுக்கு வந்து இதுல பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. 3 சாரியை நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய். சூப்பரான நேவி ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம், செம்மையா இருக்கு. இதுல ஏதோ ஒரு கலர் பிளவுஸ் போட்டு நம்ம வேர் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அருமையான ஒரு கலர் மேம், நல்ல ஒரு ஆனியன் பிங்கா மெரூன் கலரா, ஆனா செமையா இருக்கு. இந்த டிசைன்ஸ் ரொம்பவே யூனிக்கா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். மேம் இந்த கலர் வந்து எல்லாரும் நினைப்பீங்க பிளாக் கலர்னு, அப்படி இல்லை. இது வந்து கரும்பச்சை. அப்படியே நம்ம பார்க்கும்போது கருப்பு கலர் மாதிரி தெரியும். சாட்டின் பார்டர் வந்திருக்கு. சாரி சூப்பரா இருக்கு. அழகா ஒரு பிளெயினா ஒரு பிளவுஸ் போட்டு நம்ம வேர் பண்ணிட்டோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலர் மேம், செம்ம நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ன். கலம்கரி பேட்டர்னா உருவம் வரும்னு நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு ரங்கோலி டிசைன்ஸ் வரும் இல்லைங்களா, அதே தான், அதுவும் கலம்கரி பேட்டர்ன் தான். ரொம்ப நல்லா இருக்கு மேம். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அருமையான ஒரு பிளாக்பெரி ஃபேப்ரிக் மேம். இந்த ஃபேப்ரிக் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்கு இந்த சாரி. 3 சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில navy blue colour bandhani designs ma'am, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பிளவுஸ் போட்டு நம்ம உடுத்தணும்னா சூப்பரா இருக்கும். 3 சாரி 500 ரூபாய். கலர் டிசைன்ஸ் சூப்பரோ சூப்பர் மேம். இது வந்து என்ன கலர்னா ஒரு லைட் ஆரஞ்சு, லைட் வெளிச்சம் தான் எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. குட்டியா யூனிக்கான டிசைன்ஸ்ல வந்திருக்கு. ஃபேப்ரிக் வந்து சூப்பரா இருக்கு. துணி அவ்வளவு அருமையா இருக்குங்க. 3 சாரி 500 ரூபாய். பிளாக் ரங்கோலி மேம் மெட்டீரியல் ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் என்ன ஒரு பிரீமியம்னு. பார்டர் ஹனி கலர்ல வந்திருக்குங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ப்ளூ கலர்ல ரொம்ப சூப்பர் ஜார்ஜெட் பூனம் சாரி. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். டார்க் ஆரஞ்சு கலர். இந்த ஃபேப்ரிக் இப்படி போடுறேன் பாருங்களேன், எவ்வளவு சாஃப்டா இருக்குதுன்னா அவ்வளோ சாஃப்ட். செம்மையான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி ஃபிளவர் பேட்டர்ன்ல பிங்க். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பரா சூப்பர் மேம். துணி வந்து என்ன சொல்றது, நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சோ அருமையா அந்த மாதிரி பார்த்து பார்த்து நான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு மயில் கிரீன் வித் இங்க ஒரு ரங்கோலி டிசைன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர் மேம். இந்த கலர்ல பிளவுஸ் போட்டு இதை கட்டணும்னா வேற லெவல்ல இருக்கும். அருமையான இதெல்லாம் வேண்டாம்னா ஒரு கலம்கரியில ஒரு பிளவுஸ் போட்டோம்னா கூட நமக்கு நல்லா சூட் ஆகும். அவ்வளவு அருமையான சாரி ஜார்ஜெட் பூனம் சாரி. 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு கிளிப்பச்சை கலர்ல எல்லாம் designs ma'am. Red colour border, இதெல்லாம் சிக்ஸாக் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு பூனம் சாரி, பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய்.
ரொம்ப அழகான கலர் மேம். சூப்பரான ஒரு மயில் ப்ளூல செம்மையான ஒரு லைட் கலர் பேட்டர்ன், செம்ம பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். மேம் சாரி சூப்பரா இருக்கு மேம். இந்த சாரி நீங்க எடுக்கலைன்னா கண்டிப்பா அடுத்த வீடியோக்கு நான் அதை கட்டிட்டு வந்துடுவேன். அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நான் பிளவுஸ் எல்லாம் வச்சிருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, மேட்சா அருமையான ஒரு ஃபேப்ரிக், அவ்வளோ சாஃப்ட் ஸ்மூத்தா மேம், செம்ம இருக்கு. இந்த சாரிலாம் சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். அருமையான சாரி. கலர்ஸ் நீங்க சேம் வீடியோல பாக்குறதே தான். உங்களுக்கு வந்து பல்லு டிசைன்ஸ் வருதா? வருது. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு லைட் வெயிட் ஷிஃபான் சாரி, மைல்டான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன், பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து வரல இதுல. ஆனா சாரி சூப்பரா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான colour ma'am, pink with grey colour ma'am. Saree வேற லெவல். இதுல வந்து பர்பிள் கலர் வர்றதுனால ரொம்ப ரொம்ப சூப்பர் பாருங்க. ஃபிளவர் உங்களுக்கு கிரேல பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. அருமையான சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். நேவி ப்ளூ கலர் மேம், செம்ம ஃபிளவர் பேட்டர்ன்ல பிளவுஸ் வராது. செமையான ஒரு ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி. ஒவ்வொரு ஆர்டர்லையும் இந்த சாரி வந்து கன்ஃபார்மா வந்துரும். அருமையான சாரி. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு வெந்தய கலர் சாரி மேம். போன முறை இந்த இதே சாரி வீடியோல போட்டிருந்தோம். இந்த சாரி எனக்கு வேணும், இந்த சாரி எனக்கு வேணும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த சாரீஸ் வந்திருக்கு, திரும்ப திரும்ப வந்திருக்கு பாருங்க. ரொம்ப அழகா ஒரு ஜார்ஜெட் பூனம்ல கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராதுங்க. 3 சாரி 500 ரூபாய். Pista green colour with red colour ma'am, flower pattern. இதுல சிகப்பு கலர்ல பிளேனா பிளவுஸ் போட்டோம்னா சூப்பரா இருக்கும். அப்படியே என்ன சொல்றது, மடிச்சு டாப்போட பாக்கெட் வச்சுட்டு போய்க்கலாம். அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு ஃபேப்ரிக். டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காதுங்க, நல்லா இருக்கும். பிளவுஸ் மட்டும் தான் வராது. 3 சாரி 500 ரூபாய். இந்த கலர் பாருங்க மேம், நான் ஓபன் பண்ணாம அப்படியே காட்டுறேன். செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு ட்ரிபிள் ஷேடுல பலூன் டிசைன்ஸ் வந்திருக்கு. என்ன சொல்றதுன்னா நழுவுது. நல்லா சாரி கட்ட தெரிஞ்சவங்க அந்த சாரி எல்லாம் கட்டும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. கலர் டிசைன்ஸ் ஒரு வானவில் கலர் மாதிரி இருக்கு மேம். செம்மையா செம்ம சாரி. அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வர்றது. 3 சாரி 500 ரூபாய். அழகான குசி ப்ரோசா மேம். இந்த டிசைனே டேமேஜ் மாதிரி தெரியுது, அப்படியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த சாரி. ஆனா கட்டினா ரொம்ப ரிச்சா இருக்கும். அருமையான ஒரு குசி ப்ரோசால பார்டர் வந்து பிங்க் கலர், பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகான கலர் மேம். எல்லா சாரியுமே இந்த மாதிரி வேற லெவல்ல இருக்கு. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், எனக்கு இந்த சாரீஸ் எல்லாம் வேணும்னா சூப்பர் மேம், சூப்பர் மேம், அழகா இருக்கு. நம்மளோட ஷாப் எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். நம்ம ஷாப் வந்து திருப்பூர்ல இருக்கு. நிறைய பேர் உங்க ஷாப் எங்க இருக்கு, நேர்ல வரேன் நேர்ல வரேன் சென்னையில இருந்து பரமக்குடி, காரைக்குடி இங்க இருந்தெல்லாம் கேட்டுட்டே இருக்கீங்க. நம்ம ஷாப் வந்து Tiruppur Chikkanna college road Prem plaza காம்ப்ளெக்ஸ்ல இருக்கு. மங்கை டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் மங்கை பேரடைஸ். பாத்தீங்கன்னா நம்மளோட ஷாப்போட நேம்.
நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருப்போம். நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பெல் பட்டனை நீங்க வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்க வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்துடும். ஸோ ஆஃபர் போட்டோடனே நீங்க பாத்திரலாம். சாரியோட கலர் பாருங்க, ஒரே ஒரு saree full work saree ma'am. இந்த சாரி ஒரு சாரி எடுத்தீங்கனாலுமே எனக்கு முக்கால் கிலோ 1 கேஜுக்கு வந்துடும். அவ்வளோ வெயிட்டா இருக்கு. ஸோ இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா சிங்கிளா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்ல காம்போ ஆஃபர்ல சேர்த்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னன்னா வெயிட் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஸோ 1 கேஜுக்கு பாத்தீங்கன்னா 40ல இருந்து 50 வரைக்கும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அருமையான saree, full work saree, patch work கூட இருக்கு, பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபா. மறுபடியும் சொல்றேன், நம்ம ஷாப் திருப்பூர்ல இருக்கு. டக்குன்னு பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.